ஆமா, கிட்ட வந்து அழாத, கிட்ட வந்து நிறுத்திட்டார். அங்க நிறுத்திட்டார். விடுங்க ஆண்டவரே, விடுங்க ஆண்டவரே. இல்லப்பா, இன்னும் ஒரு ஸ்டெப் அழுதுட்டு போயிடுறேன். நாம நீ தெரிஞ்சோ தெரியாமலோ என் முன்னாடி உன் கண்ணீர் விழுந்துட்டு. நீ தெரிஞ்சு அழுதியோ தெரியாம அழுதியோ, நம்பி அழுதியோ நம்பாம அழுதியோ, என் முன்னாடி உன் கண்ணீர் விழு. ஓ ஜீசஸ், ஜீசஸ். இந்த முதல் ஃபாஸ்டிங் பிரேயர்ல ஆமென், எத்தனை பேருக்கு இந்த வார்த்தை செல்லுகிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் ஆவியிலே நான் அதை உணர்கிறேன். ஆமே, நீ நம்பி அழுதியோ நம்பாம அழுதியோ, ஆமென், அவருக்கு முன்னாக உன் கண்ணீர் விழுந்திருக்கிறது. இந்த வாசலுக்கு வெளியே போக விட மாட்டார். ஜீசஸ் அவர் கிட்ட வந்து, அவர் கிட்ட வந்து சமீபித்த போது, ஆமென், வேதம் கிட்ட வந்து பாடையை தொட்டார், அதை சுமந்தவர்கள் நின்ற. அதை தான் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன். ஆமென். அது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லும் போது உங்களுக்கு அந்த காரியத்தை விஷுவலா உங்க கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடியும். ஆமென். நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேச தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார்கள். என்ன அழாதேன்னு சொல்லிட்டாருன்னா இந்த கண்ணீரை மாற்றதை என் கையில தர போகிறார். ஹல்லேலூயா. நீர் கொடுக்க, நீர் உமது கையை திறக்க அவைகள் நன்மையா. எத்தனை பேர் இந்த ஃபர்ஸ்ட் ஃபாஸ்டிங் பிரேயர்ல நம்புறீங்க? என் கண்ணீரை மாற்ற என்ன தரணுமோ அதை என் கையில தருகிற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்புறவங்க கொஞ்சம் பிரைஸ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. இந்த நாயினூர் விதவைக்கு இயேசுவுக்கு என்னங்க சம்பந்தம்? ஆனா எல்லாம் எது அவருக்கு முன்னாடி அவங்க எல்லாம் அப்படி ஒதுங்கி நிக்கிறாங்க. நார்மலா இப்படி யாராவது ஒருத்தர் பாடியை தூக்கிட்டு போறாங்க, எல்லாரும் தான் பார்ப்பாங்க. அதே போல இயேசு அப்படி அந்த வாசலுக்கு, ஆமா, இதெல்லாம் எப்படி எப்படி சம்பவித்தது?
ஹல்லேலூயா. ஆண்டவரே, எந்த எதிர்பார்ப்புமே இல்லாதவளே நீங்க சந்திச்சீங்களே அப்பா, நான் பல ஆண்டுகளா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த நாயின் ஒரு விதவையை போல நானும் வாசல் பக்கத்துல வந்துட்டேன். இன்னொரு கால் எடுத்து வச்சா அவ்வளவுதான் என்கிற நிலையில யாராவது இருக்கிறீங்களா? அழுகையோடு விண்ணப்பத்தோடு வருவார்கள், அழுகையோடு விண்ணப்பத்தோடு வருவார்கள். ஆமே. அந்த அழுகையை மாற்ற ஆண்டவர் வாலிபனை பார்த்து பேசுறார். நான் உனக்கு சொல்லுகிறேன். அவனை அப்படியே அவன் தாயினிடத்திலே ஒப்புவித்தார் அப்படின்னு இருக்கு. அப்படியே கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் பயமடைந்து அடைந்து மகா தீர்க்கதரிசியானவர் நமக்குள்ளே தோண்டி இருக்கிறார் என்றும் தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார். இந்த சம்பவத்தை வைத்து அப்படியே ரெண்டு சம்பவங்களுக்குள்ளேயும் போயிட்டு நான் எரேமியா முப்பத்தி ஒண்ணுக்குள்ளே வந்து வார்த்தைகளை சொல்லி நான் முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல கவனமா கேளுங்க. இந்த நாயினூர் விதவை எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம இருக்கிறா. ஆனா இதே போல ஒரு சம்பவம் லாசரு வீட்டுல நடக்குது. அங்கே மார்த்தாளும் மரியாளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்கள் இங்க மேட்டர்ல அவர் ரெண்டு நாள் டிலே பண்றார். ஹல்லேலூயா, ஆமென். சிலர் நினைக்கலாம், ஓஹோ இப்பதான் டிலே ஆகிறது ஏன்னு தெரியுது. எதிர்பார்க்கிறோம், ஆண்டவரே இவளுக்கு இயேசுனா யாருன்னு தெரியும். உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் போயிட்டு தான் இருந்தா, நீங்க தான் ஆம்புலன்ஸ ஆ காத்த உருவி விட்டு நிக்க வச்சீங்க. ஹல்லேலூயா, ஆமென். அந்த மார்த்தாளும் மரியாளும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நாலு நாள் கழிச்சு வரார். இங்கேயும் அங்கேயும் வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம் தெரியுமா? இங்கே அங்கேயும் வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம்? இங்கே மனதுருகினார், அவ்வளவுதான். இங்கே இயேசு அழல, அங்கே இயேசு கண்ணீர் விட்டார் இருக்கும். இங்கே அங்கேயும் வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம்? இங்கே அந்த வாசற்படியிலேயே டீலிங் முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்க, இவர் இவர் உள்ள இவர் வந்துட்டார். ஆனா அங்க அப்படி அல்ல.
பதினொன்றாவது அதிகாரத்தில் லாசருவை உயிரோடு எழுப்பினது மட்டுமல்ல, பனிரெண்டாவது அதிகாரத்தில் அவர்கள் கூட அவர் பந்தியில் அமர்ந்தார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நாயீன் ஊர் விதவைக்கே கர்த்தர் இதை செய்வார் என்றார். எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற மார்த்தாளே, மரியாளே, உனக்கு அவர் இதிலும் அதிகமானதை செய்யாமல் இருப்பாரோ? எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத நாயீன் ஊர் விதவைக்கு கர்த்தர் இதை செய்தார் என்றார். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத. ஆமென். என்ன நடந்துச்சு? அவர் போற வழியில இவங்க அப்படி அழுதுட்டு கிராஸ் பண்ணாங்க. நடந்தது இதுதான். ஆனா கண்ணீர் அவருக்கு பார்வையில வந்துட்டு இல்ல. அது யாருடைய கண்ணீரா இருந்தா என்ன, அவர் சமூகத்துல வந்த கண்ணீருக்கு பலன் உண்டு. ஆமேன்னு சொல்லுங்க. இன்னொரு சம்பவம், அது கொஞ்சம் வேதனையான காரியம்தான். ஆனாலும் அதுலயும் ஒரு தேவன் நடத்துதல் இருக்கிறதுனால அதை சொல்ல விரும்புகிறேன். இந்த ஏழாவது அதிகாரத்துல எல்லாரும் ஆச்சரியப்பட்டு ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள் என்று இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த பிறகு பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
இந்த செய்தி யூதேயா தேசம் முழுவதிலும் சுற்றியிருக்கிற திசைகள் யாவற்றிலும் பிரசித்தமாயிற்று. இவைகளை எல்லாம் யோவானுடைய சீசர்கள் அவனுக்கு
இது வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கு. இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. இந்த மேட்டர் எல்லாம் யோவானுடைய சீஷர்கள் என்ன பண்றாங்க?
அவனுக்கு அறிவித்தார்கள்.
அவனுக்கு அறிவித்தார்கள் அப்படின்ட்டு. யோவான் ஸ்நானன்ட்ட போய் இந்த மேட்டரை சொல்றாங்க. உடனே யோவான் ரெண்டு சீஷர்களை கூப்பிட்டு கேட்கிறாரு, நீங்க போய் அவர்கிட்ட கேளுங்க, வரப்போகிறவர் நீர்தானா? ஆமென். இது இந்த மேட்டர் நடந்ததுக்கு அப்புறம்தான் யோவான் சொல்லுவார், வரப்போகிறவர் நீ. ஏன் ஏன் டவுட் வந்துட்டு? எப்படிங்க டவுட் வராம இருக்கும்? எப்படி டவுட் வராம இருக்கும்? சும்மா கிராஸ் பண்ணி போறவளை பார்த்து மனதுருகிறாரு. நான் இவருக்காகவே தான் வாழ்ந்துட்டு இருந்தேன் வனாந்திரத்துல, இவருக்காகவே தானே நான் என் வாழ்க்கையை அர்ப்பணித்துட்டு இருந்தேன், இவருக்காகவே நான் சத்தமிட்டேனே, இவருடைய வாய்ஸால வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் காவலில் வைக்கப்பட்டதை அவர் கேள்விப்பட்டு அவர் நாசரத்தை விட்டு செபுலோனுக்கு போயிட்டாரு.
ஆமா, என் மேட்ரு அவருக்கு தெரிஞ்சு நான் இருக்கிற இடத்தை விட்டே தள்ளி போயிட்டாரு. இன்னொருத்தி யாருன்னே தெரியாது. அவளுடைய விஷயம் தெரிஞ்சதும் மனதுருகி அங்கேயே கண்ணீரை துடைக்கிறாரு. நான் ஒருவேளை ஆளை மாத்தி காத்திருக்கிறேனோ, நீர்தானா வேறொருவர் வர நீங்க ஏன் என்கிட்ட வர மாட்டேங்கிறீங்க? Thank you Holy Spirit. யார் யாருக்கெல்லாமோ கர்த்தர் செய்கிற நன்மைகளை கேள்விப்பட்டு நமக்குள்ள இந்த கேள்வி எழும்புகிறதா? கேள்விப்பட்டு விசுவாசம் எழும்புகிறதா? கேள்விப்பட்டு கேள்வி எழும்புகிறதா? ஆமென். கடந்த ரெண்டு நாட்களாகவே ஆவியானவர் இந்த பகுதியில தான் நிறுத்தி இடைப்பட்டு கொண்டிருந்தார். ஆமென். நல்ல கவனமா கேளுங்க. அதான் சொன்னேன். நான் இன்னொரு இன்னொரு சம்பவம் பாருங்க. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்க விஷயத்துல ஒரு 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 ஒருத்தங்க விஷயத்துல கொஞ்சம் லேட் ஆகி வேணும்னே ரெண்டு நாள் தள்ளி செய்கிறார். ஆமென். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இன்னொருத்தன் விஷயத்துல தள்ளி தள்ளி போறார். ஒண்ணுமே செய்யல, எதுவுமே செய்யல. ஆனா எந்த எதிர்பார்ப்பு இல்லாம போறவளை கூப்பிட்டு ஆம்புலன்ஸை நிறுத்தி அழாத அப்படி சொல்லி போறவங்களுக்கெல்லாம் சி இது வந்து யாருக்கே டவுட் கொண்டு வந்துட்டுனா, பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு கிறிஸ்துவுக்கு முன்பாக அனுப்பப்பட்ட, கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி அனுப்பப்பட்ட யோவானுக்கே என்ன கொண்டு வந்துட்டு டவுட் கொண்டு வந்துட்டு, அதுதான் சொல்றேன், யோவானுக்கே கேள்வி கொண்டு வந்துட்டுனா நமக்கு ஏன் அந்த கேள்வி வராது? கேள்வி வரும். ஆமென். அவங்க நீ நீ ஒன்னே ஒன்னு அவர்கிட்ட கேளுங்க, வேறொருவர் வர நான் காத்திருக்கணுமா? நான் உங்களை ஆண்டவர், நான் உங்களை என்னெல்லாம் சொன்னேன், என் சீஷர்களை கூட நான் உம்மிடத்தில் அல்லவா கை காட்டி அனுப்பிவிட்டேன். வரப்போகிறவர் நீர்தானா? வேறொருவர் வர காத்திருக்கணுமா? அந்தபடி அவர்கள் அவரிடத்தில் வந்து, இது இன்னும் கொஞ்சம் கூட நமக்கு கஷ்டமா இருக்கும், அவர்கிட்ட வந்து கேட்கிறாங்க பாருங்க. கேட்கும் போது இயேசு என்ன பண்ணிட்டு இருக்கிறார்?